திருக்குறள் கதைகள் கதையெண் 1093. வேருக்கு நீர். ரகு பேருந்துக்காக நின்று கொண்டிருந்த போது அதை கவனித்தான். சாலையில் எதிர்ப்புறத்தில் நின்று கொண்டிருந்த மல்லிகா அவனை உற்று பார்ப்பதை. மல்லிகா அவன் ஊர் பெண்தான். ஆனால் இருவருக்கும் இடையே பரிச்சயம் ஏற்பட்டதில்லை. மல்லிகா தன்னை பார்த்ததாக தான் நினைத்தது சரிதானா என்ற சந்தேகம் ரகுவுக்கு எழுந்தது. அவள் தன்னை பார்த்ததை தான் கவனித்து விட்டதை வெளிக்காட்டி கொள்ளாமல் வேறு எங்கோ பார்ப்பது போல் முகத்தை திருப்பிக் கொண்டான் ரகு. அவன் வேறுபுறம் பார்த்து கொண்டிருந்த போது அவள் அவனைத்தான் உற்று பார்த்து கொண்டிருந்தாள். வேறுபுறம் பார்த்து கொண்டிருந்தாலும் ரகுவால் அவள் தன்னை பார்ப்பதை உணர முடிந்தது. அவள் தன்னை பார்க்கிறாள் என்பதை உறுதி செய்து கொண்டதும் ஓரிரு நிமிடங்கள் கழித்து ரகு சட்டென்று திரும்பி அவளை பார்த்தான். அவன் பார்வை தன் மீது விழுந்ததும் அவள் சட்டென்று தலையை குனிந்து கொண்டாள். அதன் பிறகு அவன் செல்ல வேண்டிய பஸ் வந்து அதில் அவன் ஏறிச் சென்றது வரை அவள் தலை நிமிர்ந்து அவனை பார்க்கவில்லை. நடந்ததை தன் நண்பன் குணசேகரன் விவரித்த ரகு, நான் அவளை பார்த்ததும் அவள் தலையை குனிஞ்சிக்கிட்டா, அப்புறம் என்னை நிமிர்ந்து பார்க்கவே இல்லை, இதுக்கு என்ன அர்த்தம்? அவளுக்கு என்னை பிடிக்கலையா என்றான். மழை வரும் போல இருக்கே என்றான் குணசேகரன். அவன் இதை சொல்லி முடித்ததுமே சடசடவென மழை பெய்ய ஆரம்பித்தது. நான் என்ன கேட்குறேன், நீ என்ன சொல்கிற என்றான் ரகு தன் குரலில் எரிச்சலை வெளிப்படுத்தியபடி. கொஞ்ச நேரம் மழையை வேடிக்கை பார்க்கலாமே. டேய், நாம என்ன சின்ன குழந்தைகளா? வாசலில் இருக்கிற செடியை பாரேன் என்றான் குணசேகரன். அதுக்கு என்ன? செடி மேலே மழை வந்துடும், அதோட மேல் பகுதியில் இருக்கிற இலைகள் வளையுது பாரு. ஆமாம், அதுக்கு என்ன? மழை பெய்யும்போது செடி தலை குனிகிறதால அதோட தலையில் பட்ட தண்ணி வேர்ப்பகுதியில் போய் விழுது. அதனால் வேரில் நீர் பாஞ்சு செடி நல்லா வளரும் என்று சொல்லி சிரித்தான் குணசேகரன். அப்படின்னா என்றான் ரகு குழப்பத்துடன். அட முட்டாளே, நீ பார்க்குறப்ப அவள் தலை குனிஞ்சான்னா உன் பார்வை மூலமாக தன் மேலே பாயிற அன்பை அவ தன் மனசுக்குள்ளே வாங்கிக்கிட்டு அவளுக்கு உண்மையில இருக்கிற அன்பை அவள் இன்னும் வளர்த்துக்கிறான்னு அர்த்தம் என்றான் குணசேகரன். காமத்துப்பால் களவியல் அதிகாரம் 110 குறிப்பறிதல். குறள் 1093. நோக்கினாள் நோக்கி இறைஞ்சினாள் அத்தவள் யாப்பினுள் அட்டிய நீர். பொருள்: அவள் என்னை பார்த்தாள், ஆனால் நான் அவளை பார்த்ததும் தலை குனிந்து கொண்டாள். அது அவள் என்மேல் கொண்ட அன்புக்கு அவள் ஊற்றும் நீர். நன்றி.